வணக்கம், இது Nijakkan. 13ஆம் திருத்தம் ஒப்பமிட்ட போது அதனை ஆதரித்த ரணில் இப்பொழுது காவல்துறை அதிகாரம் கிடையாது என்கின்றார். 13ஆம் திருத்தத்தை முழுமையாக எதிர்த்து அன்றைய பிரதமர் பிரேமதாசாவின் மகன் சஜித் முழு அதிகாரங்களையும் தருவேன் என்கின்றார். ஒப்பந்தத்தை அன்று எதிர்த்து இனவெறியாட்டம் புரிந்த JVPயின் வேட்பாளர் அனுரு புதிய அரசியல் அமைப்பை தீர்வு தரும் என்கின்றார். யாரை தான் நம்புவது? இந்த வருடம் இடம்பெறவுள்ள இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இதற்கு முன்னவற்றை விட வேறுபட்டதாகவும் ஒரு வகையில் அரசியல் முக்கியத்துவம் பெற்றதாகவும் நோக்கப்படுகின்றது. தேர்தலுக்கான திகதி இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யும் திகதியும் அறிவிக்கப்படவில்லை. ஆனால் தேர்தல் களத்தில் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றன. பிரதான வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வெளிப்படுத்தப்பட்டுள்ளனர். மஹிந்தவினுடைய பொதுஜன பெரமுன போட்டியிடுவது பற்றி இதுவரை அறிவிக்கப்படவில்லை. ரணில், சஜித், அனுர ஆகிய மூவரும் கடந்த ஒரு மாதத்திற்குள் வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்டு முதலாம் கட்ட பரப்புரையை முடித்திருக்கின்றனர். இதனால் வடக்கின் அரசியல் வெப்ப அலை வீசத் தொடங்கியிருக்கின்றது. ஜனாதிபதி என்ற பதவி வழியாக அரசின் சில நிகழ்ச்சி திட்டங்களை நிறைவு செய்பவர் என்ற போர்வையில் ரணில் தம்முடைய பயணத்தை மேற்கொண்டார். அதேவேளை சில பொறிகளையும் புதைத்துவிட்டு சென்றார். அரசியல் தீர்வா அபிவிருத்தியா இன்றைய தேவை என்ற கேள்வியை எழுப்பி தாமே பதிலையும் கூறினார். 40 வயதிற்குட்பட்ட இளைஞர்கள் பொருளாதார நன்மைகளையே வேண்டுவதாகவும் அரசியல் நன்மைகள் கேட்கவில்லை என்றும் அவர் கூறியது தமிழரின் அரசியல் தீர்வு கோரிக்கையை திசை திருப்பும் இலக்கு கொண்டது. பாடசாலைகளில் திறன் வகுப்புகளை உருவாக்குவதற்கான தமது அன்பளிப்புகளை எடுத்து சென்று விநியோகித்த சஜித் பிரேமதாசா அவை தமது சொந்த நிதியிலானது என்று தெரிவித்தது முக்கியமானது. இவரது தந்தையார் ரணசிங்க பிரேமதாசா மாவட்டங்கள் தோறும் மாதிரி கிராமங்களை நிர்மாணித்தார். மகன் சஜித் முன்மாதிரி பாடசாலைகளை உருவாக்கி தமிழர்களுடைய அரசியல் தீர்வை இரண்டாம் மட்டத்திற்கு கொண்டு செல்ல முனைந்துள்ளார். JVP என அறிமுகமான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வடக்கு விஜயத்தின் போது அரசியல் மட்டுமே பேசினார். 13ஆம் திருத்தத்தை நடைமுறையில் உள்ளவாறு செயல்படுத்துவேன் என்று கூறியிருந்தாலும் புதிய அரசியலமைப்பின் மூலமே இனப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என தங்கள் நிலைப்பாட்டை சென்ற இடமெங்கும் வெளிப்படுத்தினார். 1987ஆம் ஆண்டு GR ஜெயவர்தனவும் ராஜீவ்காந்தியும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தில் உருவான 13வது திருத்தம் மாகாண சபை முறைமைகள் பற்றியே இவர்கள் மூவரும் கவனம் செலுத்தினர் என்பதை காணக்கூடியதாக இருந்தது. தமிழர் தரப்பு கேட்டு வரும் சமஷ்டி முறை நிர்வாகம் பற்றி எதுவும் கூறாது இயலுமானவரை தவிர்த்துக் கொண்டனர். இலங்கை இந்திய ஒப்பந்தம் கைச்சாத்திட்ட போது GR Jayewardene அரசியல் அமைச்சராகவிருந்து முழுமையாக ஆதரவு வழங்கியவர் ரணில் விக்ரமசிங்க.
தம்முடைய பெரிய தந்தையார் முறையான ஜேஆரின் செல்ல பிள்ளையாக வளர்க்கப்பட்டவர் இவர். 13ஆம் திருத்தத்தில் உள்ள காவல்துறை அதிகாரத்தை தர முடியாதென்றும் காணி நிர்வாகத்தை மட்டுமே மாகாண சபைக்கு வழங்க முடியும் என்றும் இப்போது கூறுகிறார். இலங்கை இந்திய ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்ட போது அதனை முழுமையாக நிராகரித்து ராஜீவ்காந்தியை சந்திக்கவே மறுத்து அன்றைய பிரதமர் ரணசிங்க பிரேமதாசாவே 1990களில் வடக்கு கிழக்கு இணைந்து மாகாண சபை கலைத்து பெருமைக்குரியவர். இவரது மகனான சஜித் பிரேமதாசா காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்களை கொண்ட மாகாண சபையை மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்து தம்மால் வழங்க முடியும் என தமிழ் தலைவர்களிடம் உறுதி கூறியுள்ளார். 1987 ஒப்பந்த வேளையில் JVP என்ன செய்தது என்று சொல்ல தேவையில்லை. தெற்கு இரத்தமாறு ஓட வைத்து தமிழரின் வணிக நிலையங்களை எரித்தும் கொள்ளையடித்தும் படுகொலைகளையும் புரிந்தவர்கள் இவர்கள். மாகாண சபை முறைமையை மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளதால் தங்கள் கட்சியும் அதனை ஏற்றுவிட்டதாக கூறுகின்றனர். ஆனால் புதிய அரசியலமைப்பின் மூலமே அரசியல் தீர்வு காண முடியும் என்பது இவர்களது நிலைப்பாடு. மொத்தத்தில் இவர்கள் மூவரும் தமிழர்களின் அரசியல் அபிலாசைகளை நிறைவேற்றுவதற்கு எந்த உத்தரவாதமும் கொடுக்கவில்லை. மாகாண சபைகளுக்கு அதிகாரம் வழங்குவதில் கூட நிலையான ஒரு முடிவை இவர்களால் கூற முடியவில்லை. ஏதோ 13ஆம் திருத்தத்தை நடைமுறைப்படுத்திவிட்டால் தமிழரை ஏமாற்றி விடலாம் என எண்ணுகின்றார்கள் போல தெரிகின்றது. நல்லாட்சி காலத்தில் வடக்கில் 1000 விகாரைகள் அமைப்பேன் என்று பகிரங்கமாக கூறியவர் சஜித் பிரேமதாசா. வெடுக்குநாரிமலை போன்று தமிழரின் வழிபாட்டு தலங்களை சிங்கள பௌத்த ஏகாதிபத்தியம் தடை செய்து நிர்மூலமாக்கிய போது அமைதி காத்தவர் இவர். மாகாண சபைகளுக்கு கருமாதி செய்தவர் இவருடைய தந்தை. ஆனால் இவர் மாகாண சபைகளுக்கு முழு அதிகாரங்களையும் தரப்போவதாக சொல்கின்றார். சஜித் பிரேமதாசா இவ்வாறு உறுதி வழங்குவதற்கான வஞ்சக வலையை விரித்தவர் ரணில் விக்ரமசிங்கவே. அண்மையில் யாழ்ப்பாண விஜயத்தின் போது தம்மை சந்தித்த தமிழ் தலைவர்களிடம் காவல்துறை அதிகாரத்தை தருவதாக சஜித் தெரிவித்தாரா என்பதை அவரிடமே நேரடியாக கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் என முடிச்சு போட்டவர் ரணில்தான். தேர்தலில் வாக்குறுதிகளை பெறும் நோக்குடன் சகல அதிகாரங்களையும் தரப்போவதாக கூறிய சஜித்திற்கு அவருடைய கட்சிக்குள்ளேயே பெரும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளது. இதுதான் ரணில் எதிர்பார்த்தது. சஜித் கூறிய காவல்துறை என்பது சமூக போலீஸ், சுற்றாடல் போலீஸ் என்று விளக்கம் கொடுத்துள்ளார் அவருடைய கட்சியை சேர்ந்த SM Marikkar. சஜித்தின் கூற்று தொடர்பாக வட்டமேசை மாநாடு வேண்டும் என்று கூறியுள்ளார் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய. பொதுஜன பெரமுனவின் ரோஹித அபேகுணவர்த்தனவும் இனவாதத்தின் அடையாளமாக விளங்கும் உதயன் கம்மன்பிலவும் சஜித்தின் கருத்தை வன்மையாக எதிர்த்திருக்கின்றனர். சஜித்திற்கு எதிராக அவருடைய அலுவலகத்தின் முன்னால் எதிர்ப்பு பேரணியொன்றும் இடம்பெற்றுள்ளது. ரணில் போட்ட விதை சஜித்தின் வளவுக்கு நன்றாக வளரும் போல தெரிகின்றது.
சஜித் வடக்கில் வழங்கிய உறுதிமொழியில் மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்து என்று கூறியதற்கும் அனுரகுமார திசாநாயக்க வடக்கில் தெரிவித்த கருத்தில் தற்போது நடைமுறையிலுள்ளவாறு மாகாண சபைகளை செயல்படுத்துவேன் என்று கூறியதற்கும் என்ன அர்த்தம் என்பதை புரிந்து கொண்டால் யாரும் மண்டையை உடைக்க வேண்டிய தேவையில்லை. மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்து என்பது சிங்கள மக்களின் சம்மதத்தை பெற்று என்பதாகும். தற்போது நடைமுறையிலுள்ள என்று அனுரகுமார தெரிவித்தது வடக்கு கிழக்கும் பிரிக்கப்பட்ட மாகாண சபை முறைமை என்பதாகும். ஆக இவர்கள் இருவரும் தமிழர்களுக்கு எதையும் மேன்மையானதாக கொடுப்பதாக எதுவும் தெரிவிக்கவில்லை. சிங்கள தலைவர்களின் அரசியல் போக்கு தொடர்ந்து சுத்துமாத்தாக இருக்க தமிழர் தரப்பினரின் பம்மாத்துக்கள் அதற்கு இணையாக அரங்கேறுகின்றன. ஈழவர் அரசியலில் தனி ஒட்டகமாக கூடாரத்திற்குள் நுழைந்தவரின் செயல்கள் தமிழ் மக்களின் ஒன்றிணைந்த செயல்பாட்டை நிர்மூலமாக்கி தமிழ் தேசியத்தை துடைத்தளிக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபம் வெளியான பின்னரே தமிழரசுக் கட்சி தன்னுடைய முடிவை எடுக்கும் என அதிகாரப்பூர்வமாக அதன் தலைமை அறிவித்திருக்கையில் இவரொருவர் மட்டும் தமிழ் தரப்பின் பொது வேட்பாளரை தோற்கடித்தே தீருவேன் என வீரசபதம் எடுத்து சூளுரைத்துள்ளார். ஏற்க முடியாத இவருடைய செயற்பாடுகளினால் இவரை இடைத்தரகர்கள் என்று இப்போது பலரும் அழைக்க ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் அதிபர் தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவரும் முன்னாள் அதிபருமான மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, அதிபரின் பதவிக்காலம் 5 வருடங்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பதவிக்காலமும் 5 வருடங்கள். எனவே அரசியலமைப்பில் உள்ள ஒரு சில ஓட்டைகளை காரணம் காட்டி மக்கள் ஆணை வழங்கும் தேர்தலுடன் எவரும் விளையாடக்கூடாது. தேர்தல்களை உரிய நேரத்தில் நடத்த வேண்டும். இவ்வருடம் அதிபர் தேர்தலை நடத்தியே தீர வேண்டும். தேர்தலை ஒத்திவைக்க மொட்டு கட்சி அனுமதி வழங்காது. இதேவேளை அதிபர் தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடத்துமாறு ரணிலுக்கு அழுத்தம் எதனையும் வழங்கவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகளெல்லாம் உண்மையில்லை என்று பெரும்பாலான ஊடகங்கள் போலி செய்திகளையே வெளிப்படுத்தி வருகின்றன. அதிபர் ரணில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின்படி இந்த வருடம் அதிபர் தேர்தலையும் அடுத்த வருடம் நாடாளுமன்ற தேர்தலையும் நடத்தியே ஆக வேண்டும் என ரணில் தன்னுடைய வாக்குறுதிகளை மீற மாட்டார் என்று நம்புகின்றேன் எனவும் மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அதிபர் ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருக்கின்றார். கொழும்பு கோட்டையில் உள்ள அதிபர் மாளிகையில் நேற்று இடம்பெற்ற இருதரப்பு கலந்துரையாடலில் பல விடயங்கள் விரிவாக ஆராயப்பட்டிருக்கின்றன. அதன்படி இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான எரிசக்தி துறை தொடர்பான கூட்டு திட்டங்களை துரிதப்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எரிசக்தி இணைப்பு மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையின் மேம்பாடு, LNG விநியோகம், இரு நாடுகளுக்கு இடையே அமைக்க உத்தேசிக்கப்பட்டுள்ள எரிபொருள் விநியோக குழாய், எரிபொருள் எரிவாயு ஆய்வு திட்டங்கள் குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாண பணிகள் 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையின் பால் உற்பத்தியை ஊக்குவிக்க நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் செயல்திறன் மற்றும் உர உற்பத்தி தொடர்பான திட்டங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. திருகோணமலையில் அபிவிருத்திக்காகவும் காங்கேசன்துறை துறைமுகத்தின் விரிவாக்கத்திற்காகவும் இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்திய அரசாங்கத்தின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் யாழ் விமான நிலையம் மற்றும் கொழும்பு இரத்மலான விமான நிலையம் ஆகியவற்றின் அபிவிருத்தி திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இலங்கையில் டிஜிட்டல் மயமாக்கலின் முதற்படியாக இலங்கைக்கான தனித்துவமான டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தை துரிதப்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் அதிபர் சட்டத்தரணி அலி சப்ரி, துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, விவசாயம் தோட்டக்கலை தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, மின்சக்தி எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர, தேசிய பாதுகாப்பு மற்றும் அதிபரின் சிரேஷ்ட ஆலோசகரும் அதிபரின் பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க, அதிபர் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க, இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா உள்ளிட்ட இந்திய தூதுக்குழுவினரும் கலந்து கொண்டனர். நன்றி.